வணக்கம் அதிமுக தொண்டர்களே. அதிமுகவின் நிலைப்பாடு என்ன? 53 + 17 தொகுதிகள் பாஜகவின் மாஸ்டர் பிளான். தமிழகம் வரும் அமித்ஷா, அதிர்ச்சியில் இபிஎஸ். அதிமுக எடுக்கப் போகும் முடிவு என்ன? பரபரப்பில் அரசியல் களம். வெளியாகியிருக்கும் அப்டேட்டை பற்றி பார்க்கலாமா? தமிழகத்தில் 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தலைமையிலான கூட்டணியில் பாஜகவிற்கு 20 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளது. ஆனால் பாதில் அத்தேர்தலில் பாஜக சார்பில் எல் முருகன், எல் ராஜா, அண்ணாமலை, குஷ்பு உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் போட்டியிட்ட போதிலும் காந்தி நாகர்கோவிலில், நயினார் நாகேந்திரன் நெல்லை, வானதி சீனிவாசன் கோவை தெற்கு, சரஸ்வதி மொடக்குறிச்சி ஆகிய 4 பேர் மட்டுமே வெற்றி பெற்றனர் என்பது மிக முக்கியமாக பார்க்கப்பட்டது. இந்த நிலையில் வரவிருக்கும் சட்டசபை தேர்தலில் அதிமுகவுடன் மீண்டும் கூட்டணி வைக்க பாஜக முடிவு செய்துள்ளதாக தெரிகிறது. அதனால் இந்த முறை பாஜக 53 தொகுதிகளை ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என அதிமுக தலைமையிடம் கோரிக்கை வைக்க திட்டமிட்டுள்ளது. கடந்த 2024இல் நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் பாஜகவிற்கு அதிக வாக்குகள் கிடைத்த சட்டசபை தொகுதிகள் அடிப்படையாக கொண்டும் இந்த 53 தொகுதிகள் பட்டியல் தயார் செய்யப்பட்டுள்ளதாக பாஜக வட்டாரங்கள் தெரிவிக்கிறார்கள். அதன் வகையில் தான் தற்போது மிக முக்கியமாக சொல்லலாம் 53 தொகுதிகள் என்னென்ன தொகுதிகள் என்று பார்த்தால் சோளிங்கர், அடுத்தடுத்ததாக எழும்பூர், துறைமுகம், ஆயிரம் விளக்கு, குளத்தூர், மயிலாப்பூர், தியாகராய நகர், வேளச்சேரி, விருகம்பாக்கம், கோவை வடக்கு, கோவை தெற்கு, கவுண்டம்பாளையம், பல்லடம், சிங்காநல்லூர், சூலூர், பாலக்கோடு, ஒட்டன்சத்திரம், பவானி சங்கரபுரம், கன்னியாகுமரி, கிள்ளியூர், நாகர்கோவில், பத்மநாபபுரம், விளவங்கோடு, குளித்தலை, ஓசூர், தளி, மதுரை தெற்கு, ராசிபுரம், குன்னூர், மேட்டுப்பாளையம், ஊட்டி, பெரம்பலூர், தொண்டமாமுத்தூர், வால்பாறை, பரமக்குடி, தென்காசி, போடி, ஒட்டப்பிடாரம், ஸ்ரீரங்கம், ஆலங்குளம், அம்மாசமுத்திரம், நாங்குநேரி, பாளையங்கோட்டை, நாதாரபுரம், ஆம்பூர், அணைக்கட்டு, குடியாத்தம், கேவி குப்பம், வேலூர், அருப்புக்கோட்டை முக்கிய தொகுதிகளை பாஜக கேட்டிருப்பது என்பது அதிமுகவிற்கு மிக அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. அதிமுகவின் நிலைப்பாடு என்ன என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.